தாயக உறவுகளுக்கு இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஜீவஊற்று அன்பின் கரம் அமைப்பும் எஸ்கேஎம் ஃபவுண்டேஷனும் நிறுவனமும் இணைந்து இலங்கையில் பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை செய்து வருகின்றதை யாவரும் அறிந்ததும் மறக்க முடியாத உண்மையாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் ஜீவஊற்று அன்பின் கரம் அமைப்பினுடைய 125வது இல்லமும் எஸ்கேஎம் அமைப்பினுடைய 23வது இல்லமும் பயன் பெறுகின்ற குடும்பத்தினரிடம் வழங்கி வைக்கின்ற இந்த இனிதான நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றதான எஸ்கேஎம் அமைப்பினுடைய ஸ்தாபகர் பாக்கியராசா கமல்நாதன் அண்ணா அவர்களையும் அவருடைய பாரியார் அவர்களையும் அவருடைய சகோதரிகள், அவருடைய அத்தான், ஏனைய உறவுகளையும் நாங்கள் ஜீவஊற்று அன்பின் கரம் சார்பாகவும் இந்த இல்லத்தை பெறுகின்ற குடும்ப உறவுகள் சார்பாகவும் வரவேற்றுக் கொண்டு இந்த இனிதான நல்ல நிகழ்வில் நாங்கள் பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை இலங்கை எங்கிலும் ஆற்றி வருகின்றோம். அந்த வகையில் கடந்த 5 ஆண்டுகளாக எங்களோடு கைகோர்த்து எஸ்கே அமைப்பினுடைய ஸ்தாபகர் பாக்கியராசா கமல்நாதன் அண்ணா அவர்கள் எங்களோடு சேர்ந்து தன்னுடைய உன்னதமான பணிகளை தன்னலம் அற்று ஆற்றி வருகின்றார். அந்த வகையில் இன்றைய நாளிலும் இந்த 2025ஆம் ஆண்டு முதல் மாதத்தில் அவருடைய நிதி பங்களிப்பில் நிர்மாணிக்கப்பட்ட 2 வீடுகள் கையளிக்கின்ற நல்ல நிகழ்வும், அதே நேரம் அவருடைய நிதி பங்களிப்பில் 4 இல்லங்கள் அமைப்பதற்குரிய அடிக்கல் வைக்கின்ற நல்ல நிகழ்வும் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற எஸ்கேஎம் அமைப்பினுடைய ஸ்தாபகர், அவருடைய குடும்ப உறவுகள் யாவரையும் நாங்கள் மீண்டுமாக வரவேற்றுக் கொண்டு இந்த இல்லம் நாங்கள் வழங்குவது வந்து வெறுமனே வசதி வாய்ப்போடு அல்லது செல்வ செழிப்போடு வாழ்கின்ற மக்களுக்காக அல்ல, மிகவும் அல்லலுறுகின்ற, அன்றாடம் வாழ்வதற்கு மிகவும் அல்லலுறுகின்ற, குறிப்பாக நிரந்தர இல்லம் இல்லாமல் தவிக்கின்ற குடும்ப உறவுகளை இனம் கண்டு அவர்களை நாங்கள் அடையாளப்படுத்திய பிற்பாடுதான் இந்த இல்லங்களை நாங்கள் நிர்மாணித்து வழங்குகின்றோம். ஆகவே இந்த இல்லமானது எஸ்கேஎம் 23வது இல்லமாய் காணப்படுகின்றது. இந்த கண்ணண்ணாவை பொறுத்தவரை, கமலா அண்ணாவை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த கிராமத்தில் அறிந்த வகையில் அவர் ஒரு மாபெரும் பணியினை நாங்கள் அறிவதற்கு முன்பே அவர் ஆற்றி வந்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கின்றோம். அவை இந்த பணி செய்கின்ற உணர்வானது எல்லோர் மனதிலும் அது இடம் பிடித்து விடுவதில்லை. எல்லோருக்கும் நிறைய செல்வ செழிப்புகள் இருக்கின்றது. வசதி வாய்ப்போடு எம்மவர்கள் எம்முடைய கிராமத்தில், எம்முடைய பிரதேசத்தில், எம்முடைய நாட்டில் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் எவ்வளவுதான் வசதி வாய்ப்பு தங்களை நிறைந்திருந்த பொழுதும் இவ்வாறு அல்லலுறுகின்ற குடும்பங்களை கடைக்கண் கொண்டு கூட பார்ப்பதில் அநேகர் இன்று பின்னிற்கின்றார்கள். நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய உறவுகளும் வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் எம்மவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். எம்மவர்களை பொறுத்தவரையில் தாங்கள் கரம் நீட்டி கொடுக்கவும் மாட்டார்கள், சில வேளை கொடுக்கின்றவர்களை தடுக்கின்றவர்களாயும் காணப்படுகின்றார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நான் அறிந்த வகையில் கமலா அண்ணா அவர்கள் எங்களுடைய நிறுவனத்தோடு கைகோர்த்து தன்னுடைய உன்னதமான பணிகளை செய்கின்ற பொழுதிலும் அநேகர் பல்வேறு விதமான தடைகளை ஏற்படுத்தியதாக நாங்களுடைய ஸ்தாபகர் ஜீவ தம்பியினுடைய ஸ்தாபகர் ஜெஜீவண்ணா மூலமாக அறிந்திருக்கின்றோம். இவர்களோடு நீங்கள் கைகோர்க்க வேண்டாம், இவர்களோடு சேர்ந்து செயற்பட வேண்டாம் என்று சொல்லி பல பேர் பல்வேறு விதமான தடைகளை ஏற்படுத்தியதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதையெல்லாம் மீறி எம்முடைய உறவுகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு தன்னலம் அற்ற ஒரு பொதுநல மனப்பாங்கில் அவர் ஆற்றி வருகின்ற இந்த உன்னதமான பணி மிகவும் பாராட்டத்தக்கது. இவருடைய பணிகள் மூலம் குறிப்பா சொல்ல போனால் கண்ணண்ணா நிர்மாணித்துக் கொடுக்கின்ற இல்லங்கள் மூலம் சில குடும்பத்துக்குள் பிரிவினையா இருந்த எத்தனையோ குடும்பங்கள் கூட ஒரு இல்லம் நிர்மாணித்து வழங்கிய பிற்பாடு அவர்கள் சேர்ந்து வாழ்கின்றதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட உன்னதமான பணியை செய்கின்ற அந்த ஒரு உயர்ந்த உள்ளம் இன்று இந்த நிகழ்வு வந்திருக்கின்றார். அவை இதுவரையும் இத்தனை வீடுகளை கொடுத்திருக்கிறார். நேரடியாக வந்ததும் இல்லை, நேரடியாக அதை பார்த்ததும் இல்லை. அவர் வெறுமனை புகைப்படங்கள், வீடியோக்கள் மூலம் பார்த்திருக்கின்றார். ஆனால் இன்றைய நாளிலும் இந்த இல்லத்தை கொடுப்பதில் அவர் இருப்பது எங்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியாக காணப்படுகின்றது. அந்த வகையில் கமலா அண்ணா, அவருடைய மனைவியார், அவருடைய சகோதரிகள், அவருடைய உறவுகள் யாவருக்கும் எங்களுடைய நன்றிகளை மீண்டும் மீண்டுமாக தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுடைய முதல் அம்சமாக இந்த நினைவுக்கல்லை திருநீக்கம் செய்து தருமாறு எஸ்கே அமைப்புடைய ஸ்தாபகர் கமலா அண்ணாவுடைய அத்தார் சகோதரியினுடைய கணவன் இந்த இல்லத்தினுடைய நினைவுக்கல்லை திருநீக்கம் செய்து தருமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. தொடர்ந்து இந்த இல்லத்தை திறந்து தருமாறு, நாடாவை வெட்டி திறந்து தருமாறு நம்முடைய எஸ்கேஎம் அமைப்பினுடைய ஸ்தாபகர் கனடா தேசத்தில் வாழ்கின்ற கமல்நாதன் அண்ணா அவர்களை அவருடைய துணைவியாரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உள்ள போ.